புக் நேம் வந்து சனாதனம் அறிவோம். ஸோ இது வந்து இந்த புக்கே வந்து இந்த நேம் எவ்வளோ டெமோக்ராட்டிக்காக இருக்குதுன்னா அது வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது இல்லை, என்ன யார் படிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த புக். ஸோ எங்களோட வெல்கமில் கூட நாங்கள் போட்டிருந்தோம், எங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் வந்து வலதுசாரிகள் தான். ஏன்னா நாங்கள் திரும்ப திரும்ப வந்து இடதுசாரி அரசியலை பேசிக்கிட்டே இருக்கிறோம், பட் எங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிறோம், அது வந்து வலதுசாரிகளுக்கு பேசணும்னு சொல்லி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புக் வந்து நீங்கள் எந்த ஐடியாலஜியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஃபெய்த் இருக்குது இல்லை, யாராக இருந்தாலும் இந்த புக்கை வந்து படிக்கணும். அது ஏங்கிறத நான் வந்து ரிவ்யூ பண்ண போகிறேன். எப்படி இந்த நேம் வந்து ஒரு கிளிக் பைட்டோ அந்த மாதிரி தான் நான் வந்து ஐயாவை வந்து பார்க்குறேன். அவர் வந்து ஒரு இடதுசாரி யூடியூப்ல வந்து காவி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருந்தார். நான் வந்து என்ன இந்த யூடியூப்ல வந்து சாமியார்கள்லாம் பேட்டி எடுக்கிறாங்க தான் போய் உள்ளே போய் பார்த்தேன். அப்படி தான் எனக்கு வந்து இன்ட்ரடியூஸ் ஆனார். ஸோ இந்த புக் வந்து முக்கியமாக நான் வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ யூஸ்வலாக நம்ம வந்து நம்ம சமூகத்தை பார்க்குறப்ப நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம், எப்படி இவ்வளோ மக்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு சமூக படுகொலைக்கு மாறி இருப்பாங்க, இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப வந்து தோணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற நிகழ்காலத்தில் அதை நம்மளால யோசிச்சு பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ இறுக்கமான ஒரு சாதிய சமூகம் நம்மளுக்கு. இந்த புக்கு படிக்கிறப்ப தான் எனக்கு புரிஞ்சுது, என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் எழுதி வைக்கும் போது, முக்கியமாக வந்து ஒரு சமூகமே படிக்காதப்போ ஒரு கொஞ்சம் பேர் படித்து இதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறப்போ அது வந்து ஓகே, இப்படி இருந்தால் தான் புனிதம், இப்படி இருந்தால் தான் வந்து ஒரு என்ன சொல்கிறது புண்ணியத்துக்கு போவோம் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த புக்கு. இப்போ எவ்வளோ ரேஷனலிசம் பேசினாலும் முக்கியமாக நம்ம வீடுகளில் வந்து நம்மளை பெருசாக அது அங்கீகரிக்க மாட்டாங்க. ஸோ இப்போ இவன் சொல்லி எங்கள் அம்மா சொல்கிறாங்க, என்னையும் படிக்க வச்சா நானும் உன்ன மாதிரி பேசியிருப்பேன். ஸோ இதை விட சிம்பிளாக எங்கள் அப்பா வந்து அவங்களுக்கு புரியிற மொழியில் எங்கள் அப்பா பேசிக்கிட்டே தான் இருக்காரு. ஆனால் எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் படித்த நான் சொல்கிறது தான் வந்து கரெக்டு. ஸோ அப்படிதான் இந்த புக்கு வந்து இந்த புக்கு படிக்கிறப்ப எனக்கு தோணுச்சு, ஓகே இவ்வளோ பேர் வந்து இதுதான் சட்டங்கள், இவங்களுக்கு இதுதான் கர்மம், இவங்களுக்கு இதுதான் தர்மம்னு சொல்லி எழுதுறப்ப அதை தான் வந்து மக்கள் வந்து நம்பியிருக்காங்க. ஸோ அது ஏன் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னா, நிறைய சமயம் வந்து இப்போ நம்ம இது ஒரு அப்ரெஷன் அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப நம்மளுக்கு வந்து சொல்லுவாங்க, இல்லைங்க பிரிட்டிஷ்காரன் வரதுக்கு முன்னாடி இங்கே ஜாதியே இல்லை, பிரிட்டிஷ் வந்ததுக்கப்புறம் தான் ஜாதி வந்துச்சு. இது முக்கியமாக இந்த நிகழ்காலத்தில் வலதுசாரி அரசியல் இருந்து நம்ம திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கிறது. இதுக்கு வந்து ஐயா வந்து ஒரு சூப்பராக ஒரு எவிடன்ஸ் போட்டிருக்காரு. விவேகானந்தர் வந்து 1997 சென்னையில் வந்து பேசியிருப்பார். அவர் என்ன சொல்லிருப்பாருன்னா, அப்போதான் திராவிட அரசியல் வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைமில் சொல்லிருப்பாரு, இங்கே ஆரியம் திராவிடம்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாருமே ஆரியர்கள் தான். இங்கே இருக்கிற இளைஞர்கள் வந்து நான் சொல்கிறத வந்து நம்புங்க, சங்கராச்சாரியர்கள் நினச்சா யாரை வேணாலும் பிராமணன் ஆக்கலாம், யாரை வேணாலும் வந்து தாழ்த்தப்படாதவங்களாக்கலாம். அதனால இந்த ஹோல் இந்தியாவே வந்து ஆரியம் தான். அதனால நீங்கள் ஆரியம் திராவிடம்னு சொல்லி நீங்கள் பேச மாட்டீங்க, என்ன நம்பி வாங்க, நான் உங்களுக்கு வந்து ஒரு பொன்மயமான எதிர்காலத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிருப்பாரு. ஸோ இந்த டைமில் நான் என்ன இந்த புக்கில் இருந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அன்னைக்கே நம்ம கேட்கல, பட் இன்னைக்கு விவேகானந்தர் திங்க் டேங்க் வந்து சொல்லி 1000 ஐடியாஸ் உள்ளே கொண்டு வந்தாலும் ஒரு லட்சம் தடவை ட்ரை பண்ணாலும் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை வந்து கேட்காம இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு புரிஞ்சுது. முக்கியமாக அவர் வந்து என்ன சொல்லிருந்தாருன்னா, சமஸ்கிருதம் படித்தா எல்லாருமே பிராமணர் ஆகலாம். அவர் வந்து என்றைக்குமே சொல்லலை எல்லாருமே ஈக்குவல் ஆயிடலாம்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லவே இல்லை. எல்லாரும் சன்ஸ்கிரிட் படிங்க, அதனால் எல்லாரும் பிராமின் ஆயிடலாம், அப்போ வந்து எல்லாருமே சமம், நீங்கள் வந்து உழைக்காம பிராமணர்கள் எல்லாத்தையும் சுரண்டுறாங்கன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த புக்கு வந்து ஒரு நல்ல எவிடன்ஸ் இன்னைக்கு வந்து ஆர்கியூ பண்ணுறதுக்கு. முக்கியமாக வந்து இன்னைக்கு இந்த சூழலில் பெண்கள் மேலே எவ்வளோ வன்முறை நடக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு நியூஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த பெண்கள் மேலே இருக்கிற வன்முறை வந்து ஏன் இவ்வளோ நடக்குது, ஏன் இந்த சமூகமே வந்து மற்ற சமூகத்தை விட இது ஏன் ஒரு ஆணாதிக்க சமூகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஐயா இதில் எக்கச்சக்க எவிடன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அதில் வந்து பெண்களை வந்து தானமாக கொடுத்துருக்காங்க, இல்லை பெண்கள் வந்து இவ்வளோ தான் பண்ணணும், இதுதான் பண்ணணும், இங்கே வரைக்கும் தான் மொபிலிட்டி அப்படிங்கிறத பல பல இடத்துல வந்து திரும்ப திரும்ப வந்து நிறுவியிருக்காங்க. இது ஒரு புக் இல்லை, ரெண்டு புக் இல்லை, அந்த திரும்ப திரும்ப நிறுவுகிறப்போ அப்போ அதுதான் வந்து சமுதாயத்தில் இருந்திருக்கு. முக்கியமாக வந்து ஒரு பித்ருகடன்கிறது நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, இறந்தவர்களுக்கு கொடுக்கறது, அதை கூட வந்து ஒரு ஆண் வாரிசு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அது இதில் படிக்கிறப்போ இதில் எத்தனையோ புக்கில் வந்து எவிடன்ஸ் இருந்துச்சு. அப்போ ஆண்களுக்கு தான் வந்து ஒரு முன்னுரிமை, ஆண்கள் இதை பண்ணாதான் சரி அப்படிங்கிறப்போ அதுவே வந்து அப்படிதான் நிலவி இருக்குது. ஸோ உங்களுக்கு சொசைட்டி வந்து ஏன் சாதியாக இருக்குது, சொசைட்டி வந்து ஏன் ஒரு ஆணாதிக்கமாக இருக்குது, இல்லை பெண்கள் ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் வந்து பதில் கொடுக்குற புக் இது. ஸோ அதனால தான் நான் சொன்னேன், இது இடதுசாரி வலதுசாரி, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது இல்லை அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே இது வந்து படிக்க வேண்டிய ஒரு புக்கு தான். அதுதான் நான் சொன்னேன், இந்த புக்கோட பேர் மட்டும் இல்லை, இந்த புக்குக்குள்ள இருக்கிறது எல்லாமே வந்து ஜனநாயகமாக இருந்துச்சு. ஏன்னா அதில் வந்து பெண்களை பற்றி பேசியிருந்தாரு. அதே மாதிரி சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களோட நிலைமைகள் என்னென்ன, அதாவது இந்த கான்டெம்பரரி அரசியலோட சேர்த்து வச்சு இது அப்படி இருந்துச்சு அப்படின்னு இல்லாமல் இன்னைக்கு இந்த விஷயங்கள் ஏன் நடக்குது, அதுக்கு இது என்ன முன்னோடியாக இருந்துச்சு, அதை விட இது எல்லாத்துலேயுமே எவிடன்ஸ் பேஸ்டாக ஒவ்வொரு சாப்டருக்கு அப்புறமும் இது எங்கேருந்து அவர் எடுத்தாரு, எத்தனாவது வருஷம் பேசுனாங்க அப்படிங்கிற எவிடன்ஸோட கொடுத்துருக்கு. ஸோ நம்ம வந்து அதோ அங்கே நடந்துச்சு இங்கே நடந்துச்சு எவிடன்ஸ் கேட்டால் இல்லைங்க வாட்ஸ்அப் காட்டுறேன் அப்படின்லாம் அவர் சொல்லல, அவர் வாட்ஸ்அப்லாம் கேட்க சொல்லல. இந்த புக்கோட கடைசியிலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒவ்வொன்றும் கொடுத்துருப்பாரு, நீங்கள் தேடி போய் வந்து படிக்கலாம். இல்லாட்டி நிறைய இது கூகுளில் போயிட்டு இந்த புக் நேம் போட்டிங்கன்னா இதில் என்ன கண்டென்ட் இருக்கோ அதுவும் அதில் வந்து இருக்குது. அதே மாதிரி முக்கியமாக கர்மா தர்மா, ஸோ இதுக்கெல்லாம் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னா இது வந்து ஈஸியாக வந்து இந்த புக்கை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சால் அது ஓகே, இல்லை வந்து ஒருவேளை தப்பாக போயிடுச்சுன்னா அது வந்து உன் தலையில் எழுதிருக்குது அப்படிம்பாங்க. அதெல்லாம் என்ன கர்மா தர்மா அப்படிங்கிறத பற்றி இதில் தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து ஐயா வந்து இந்த புக்கை எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி எழுதியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த புக்கை எப்படி தொகுத்துருக்காங்க, இது எங்கேருந்து ஆரம்பிச்சு எப்படி வந்து அந்த எல்லாமே ரிலேட்டடாக இருக்குது, டாபிக்ஸ் எல்லாம் ரிலேட்டடாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அவர் எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி எழுதியிருக்காரு அப்படிங்கிறது இந்த புக்கை படிச்சா தெரியும். ஆனால் ஐயாவோட ரிசர்ச் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் வந்து இணையர்களோட சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, முக்கியமாக வந்து பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதனால் காந்திமதி அக்காவுக்கு மிக்க நன்றி, குருவுக்கு நன்றி. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இணையர்கள் இல்லாமல் நம்ம யூஸ்வலாக வந்து இணையர்களுக்கு பெரிய ஒரு கிரெடிட் தரதில்லை. ஸோ அதை வந்து நம்ம பண்ணணும். ஸோ இதுதான் புக்கை பற்றி என்னோட ஒரு இது. பட் இந்த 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 ஸ்டேஜில் வந்து நான் இந்த ஸ்டேஜ் கிடைச்சிருக்கனால சொல்கிறேன், book review க்கு இதுக்கும் ஒரு வேகம் ஒரு ரிலேஷன் இருக்குது. பட் வந்து இன்னைக்கு நம்ம பெரியார் அம்பேத்கர் சாதியை பற்றி பேசுகிறோம். ஆனால் பெண் விடுதலையும் சாதியும் ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டட். ஸோ பெண்களுக்கு விடுதலை வேணும் அப்படின்னா சாதி ஒழியாமல் பெண் விடுதலை கிடைக்கவே போகிறது கிடையாது. முக்கியமாக இங்கே நிறைய பெண்கள் இருக்கிறனால யூஸ்வலாக நம்ம ஃபெமினிசம் பேசுகிறப்ப வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் ஆத்தர்ஸையோ இங்கிலீஷ் ஆத்தர்ஸையோ ரெஃபர் பண்ணி பேசுகிறோம். அதுக்கு அது போக வேண்டிய தூரம் நிறைய. சாதியால் ஒடுக்கப்பட்டு சாதியால் வந்து தண்டிக்கப்பட்ட பெண்கள் சாவித்ரிபாய் ஃபுலே, மணியம்மை, அனுராதா காந்தி, இந்த மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க. அவங்கள தேடி வந்து நம்ம படிக்கணும். அவங்க தான் நம்மளோட ஃபெமினிஸ்ட் ஐகான்ஸ். ஏன்னா அவங்க தான் இந்த சாதி எதிர்த்து சண்டை போட்டு இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல இருக்கிறதுல ஒரு ஒர்க் பிளேஸ் ப்ரொடக்ஷன்லேருந்து முக்கியமாக இந்தியாவிலேருந்து வந்த எல்லாத்துக்கும் அவங்க தான் ஃபெமினிஸ்ட் ஐகான்ஸ். Thank you.